அழைக்கும் கண்ணியத்திற்கு அல்லாமே நல்லாமனுடைய மாபெரும் நாம் அடைந்திருக்கின்றோம் இதுவரை உடல் ஆரோக்கியத்தையும் உடல் சுகத்தையும் அல்லாவை நின்று வணங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் அனைவர்களையும் குறைவான ஆமாம் தற்பொழுது இப்பதிவு நாம் நன்னைகளை குறித்து செல்லும் நமக்கு கூறிய நபிமொழிகளை தான் தற்பொழுது நாம் காண இருக்கின்றோம் இந்த இதி பத்து நாட்களில் லைலத்து என்ற அந்த இரவை நாம் வேண்டும் காரணம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக அந்த லைலத்து இரவு என்பது இருக்கிறது அந்த இரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே வழி எண்ணம் என்றால் இந்த ஏத்திகா சமத்தும்தான் ஒரு ஒரு மனிதர் இரத்திகாஸ் இருந்து விட்டால் அல்லாஹினுடைய பள்ளியில் முழுமையாக பத்து நாட்கள் அவர் உட்கார்ந்து விட்டார் என்றால் நிச்சயம் அந்த புனிதமான இரவை அவர் பெற்றுக்கொள்வார் பெற்றுக் அவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சுண்ணாவை மேற்கொண்டதின் ஒருவராவது இயற்கைக்காக இருப்பது கடமை ஒருவர் கூட அங்கு இல்லாவிட்டால் அங்கு இருக்கக்கூடிய முகல்வாவாசிகள் முழுவதும் முழுவரின் மீதும் அந்த குற்றம் என்பது நிகழ்ந்துவிடும் எனவேதான் எந்த அளவுக்கு நமக்கு வலியுறுத்துவார்கள் என்று சொன்னால் அங்கு யாருமே இல்லை என்றாலும் ஒருவரை நியமித்து அவருக்கு காசு கொடுத்தாவது அந்த இலத்திகா பிறக்க வைக்கணும் அது அந்த மொஹல்லாவின் மீது கடமையாக இருக்கிறது எனவே அந்த அளவுக்கு ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு அமல் தான் இந்த ஏத்திகா இதன் மூலமாக பல சிறப்புகளை எல்லாரு நாம் வைத்திருக்கிறார் அதில் முதலாவதாக அருல்ல அவர்கள் கூறுகிறார்கள் எந்த ஒரு மனிதர் அமலானுடைய கடைசி இந்த பத்து நாட்களில் எழுத்துக்காக இருக்கிறாரோ காண கஜ தேனி தைனி அம்மனிதர் இரண்டு உம்ராவை இரண்டு ஹஜ்ஜை செய்த நன்மைகளை அம்மனிதர் பெற்றுக்கொள்வார் உலகத்துல ஒரு அமல் மட்டும் இருக்கு அந்த அமல் எப்படிப்பட்ட அமல்னா நாம அதை செய்யறதுனால எந்த அமலெல்லாம் நாம செய்ய முடியாமல் போகிறதோ எந்த அமல்களை நமக்கு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகிறதோ அத்துமை நன்மை விரையும் அந்த அமலில் கொடுக்கிறான் என்று சொன்னால் நிச்சயம் அதை யாழ்த்தி காப்பார் நோயாயி நோய் விசாரிக்க சென்றால் நன்மை கிடைக்கிறது யாத்திகா ஃபுல்லோ போகக்கூடாது ஆனா நோய் விசாரிச்சதுக்கான நன்மையை அவர் பெற்றுக்கொள்கிறார் யாத்திகாப் இருக்காரு அஜித்துக்கு போகக்கூடாது வெளியே போகக்கூடாது ஆனால் அஜிக்கு சென்ற நன்மையை அல்லா கொடுக்குகிறார் அதைத்தான் கூறுகிறார்கள் இரண்டு ஹஜ்ஜையும் இரண்டு ரொம்பராவையும் நிறைவேற்றிய நன்மையை இந்த நிறைவேற்றக்கூடிய மனிதருக்கு அல்லாஹ் எழுதுகிறான் ஷாபுல் இமானினுடைய மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது அமிசாக புயல் செய்யப்படுகிறது

கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே உள்ள அந்த தூரத்தை விட மிகவும் தூரமாக மூன்று அகலிகளின் அளவுக்கெல்லாம் அந்த மனிதரை நரகத்தை வைக்கும் தூரமாக்குகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி தபரானி மற்றும் ஹாக்கிம் பை போன்ற திருதங்களில் பதிவு செய்யப்படுகிறது இறுதியாக மூன்றாவது சிறப்பாக வேளாண் மசூதுல்லாஹி சதந்தாலை சிலவர்கள் கூறியதாக அன்னை ஆனிஷாரதி அல்லாஹு தாலான் அவர்கள் பிரிவு செய்கிறார் மணி அனைத்துக்க ஈமானன் வர்த்திசாபன் உஃபிரலகுமா தப்பத்தமம் இந்த பிரிகி எந்த ஒரு மனிதர் அர்த்திகா இருக்கிறாரோ அம்மனிதருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பதாக வேளாண் மசூதுல்லாஹி சதந்தாலை சிலம் சொல்லும் செய்தி தைலமை என்ற நூலில் இரண்டாயிரத்தி நூத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹம்ஸாக பதிவு செய்யப்படுகிறது எனவே இத்தகைய மூன்று சிறப்புகளையும் ஏத்திகாசு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் பெற்றுக்கொள்கிறார் இதையும் தாண்டி அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆகப்பெரிய பெரிய ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் அவர் செய்யாத அமல்களுக்கெல்லாம் கூலி பெறுவதுதான் ஏத்திகாஸ் இருக்கக்கூடிய நபருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரும் பாக்கியம் அந்த பாக்கியத்தை நாம் தவறவிட்டுவிடக்கூடாது எனவே சிறிதளவாக நாம் அல்லாஹளுடைய இந்த பள்ளியில் ஏத்திகாஸ் இருக்க வேண்டும் அதற்கு அதற்கு முயற்சி செய்ய வேண்டும் வல்ல இறைவன் அத்திகாஸ் இருப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நமக்கு ஏற்படுத்தி தந்துள்ள முடிவானாக என்றது ஆட்சியவனாக நிறைவு செய்கிறேன் அலாம் வலைக்கும் வாகி வரக்காது